அனைவருக்கும் வணக்கம். ஜெயஸ்ரீ நாட்டியாலயா அன்போடு வரவேற்கின்றது. இன்றைய பதிவில் திருக்குறுந்தொகை ஐந்தாம் திருமுறை, தலம் இடைமருதூர். பறையின் ஓசையும் பாடலின் ஓசையும், பறையின் ஓசையும் பாடலின் ஓசையும் மறையின் ஓசையும் வைகும் மயலெல்லாம். பறையின் ஓசையும் பாடலின் ஓசையும் மறையின் ஓசையும் வைகும் மயலெல்லாம் இறைவன் எங்கள் பிரான், இறைவன் எங்கள் பிரான் இடைமருதினில், இறைவன் எங்கள் பிரான் இடைமருதினில் உறையும் ஈசனை உல்கும் என் உள்ளமே, உறையும் ஈசனை உல்கும் என் உள்ளமே. மனத்துள் மாயனை மாசரு சோதியை, மனத்துள் மாயனை மாசரு சோதியை புனிற்று பிள்ளை வெள்ளை மதிசூடியை, மனத்துள் மாயனை மாசரு சோதியை புனிற்று பிள்ளை வெள்ளை மதிசூடியை எனக்கும் தாயை எம்மான் இடை மருதனை, எனக்கு தாயை எம்மான் இடை மருதனை நினைத்திட்டு ஊறி நிறைந்த என் உள்ளமே, நினைத்திட்டு ஊறி நிறைந்த என் உள்ளமே. வண்டனைந்தன வன்னியும் மத்தமும் வண்டணைந்தன வன்னியும் மத்தமும் கொண்டணிந்த சடைமுடி கூத்தனை வண்டணைந்தன வன்னியும் மத்தமும் கொண்டணிந்த சடைமுடி கூத்தனை என் திசைக்கும் என் திசைக்கும் இடைமருதாயன என் திசைக்கும் இடைமருதாயன விண்டு போயரும் மேலை வினைகளே விண்டு போயரும் மேலை வினைகளே துணையில்லாமையில் தூங்கியிருப்பேகளோ துணையில்லாமையில் தூங்கியிருப்பேகளோ உடைய துணையில்லாமையில் தூங்கியிருப்பேகளோடனைய ஆவது எமக்கு அரிதேயனா துணையில்லாமையில் தூங்கியிருப்பேகளோடனையலாவது எமக்கரிதேயனா இணையிலாயிடை மாமருதில் எழு இடையிலாயிடை மாமருதில் எழு பனையிலாகமன் சொல்லுந்தன் பாங்கிக்கே இணையிலா இடை மாமருதில் எழு பனையில்லாகமன் சொல்லுந்தன் பாங்கிக்கே. மண்ணை உண்டமால் காணான் மலரடி மண்ணை உண்டமால் காணான் மலரடி விண்ணை விண்டையன் காணான் வியன் முடி மண்ணை உண்டமால் காணான் மலரடி விண்ணை விண்டையன் காணான் வியன் முடி முன்னை மாமருதா முன்னை மாமருதா என்றன் மொய்குழல் முன்னை மாமருதா என்றன் மொய்குழல் பண்ணையாயமுதானும் பயிலுமே. முன்னை மாமருதா எந்தன் மொய்குழல் பண்ணையாய அமுந்தானும் பயிலுமே. பண்ணையாயமும் தானும் பயிலுமே. மங்கை காண கொடார் மணமாலையை மங்கை காண கொடார் மணமாலையை கங்கை காண கொடார் முடி கண்ணியை மங்கை காண கொடார் மணமாலையை கங்கை காண கொடார் முடி கண்ணியை நங்கை மீரிடை மருதர் நங்கை மீரிடை மருதர் இந்நங்கைக்கே நங்கை மீரிடை மருதர் இந்நங்கைக்கே எங்கு வாங்கி கொடுத்தாரிதழியே எங்கு வாங்கி கொடுத்தாரிதழியே. திருச்சிற்றம்பலம். ஆரூர வந்த அரசே போற்றி. சீரார் திருவையாரா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.